அல்லாஹ் நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க இல்லையா? பனி இஸ்ரவேலர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஒரு வாழ்க்கை தந்திருக்கான். என்ன வாழ்க்கை? ஒரு சில நேரங்கள் உணவு கிடைக்கும், சில நேரங்களில் உணவு கிடைக்காது. ஒரு ஏழ்மை, ஒரு வறுமையான சூழல். சில நேரம் சாப்பிடுவோம், சில நேரம் சாப்பிட்ட சாப்பாட்டை நினைச்சு ஏங்கிட்டு இருப்போம். இதுவும் அல்லாஹ் கொடுப்பதுதான். உணவையும் அல்லாஹ் தான் தருகிறான், பசியையும் அல்லாஹ் தான் தருகிறான் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், ஒரு நேரம் நான் சாப்பிடணும், உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று உனக்கு நன்றி செலுத்துவேன். இன்னொரு நேரம் சாப்பிடாம இருக்கணும், உன்னிடத்தில் கையேந்தி கேட்க வேண்டும். அப்ப ரெண்டுமே அல்லாஹ் தான் தரான். சங்கைக்குரியவர்களே, இவர்கள் அதை பொருந்திக் கொள்ளவில்லை. அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, எனக்கு அப்படி இருந்தா நல்லா இருக்குமே என்கிற ஆசை இருக்கிறதே, நமக்கு விதிக்கப்பட்ட விதிகளை விட, நமக்கு வரையப்பட்ட கோடுகளை விட தாண்டி செல்வதாக இருக்கும்.